என்னுடைய பேர் அன்னராசா, வடமாகாண கடற்றொழிலாளருடைய சமாசங்களினுடைய இணைப்பாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கம் வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள், கருவாட்டினை வாழ்வாதாரமாக கொண்டு செயல்படுகின்ற பெண்கள், ஏனைய மீனவர்களுக்கு இன்று இலங்கையிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்ததற்கு பிற்பாடு உப்பு விலை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய ஒரு கிலோ உப்பு விலையானது 320 ரூபா வரைக்கும் விற்கப்படுகிறது. ஆனால் இலங்கையிலே சீனி 220 ரூபா, உப்பின் விலை 320 ரூபாக விற்கப்படுகிறது. ஆனால் இந்த கருவாட்டை, மீன் கருவாட்டை உற்பத்தி செய்கிறவர்கள் இன்று வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கருவாடு உற்பத்தி செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே இன்று கரையோரத்தை நம்பி வாழ்கின்ற பெண் தலைமைத்துவ குடும்பங்களும் கருவாட்டு உற்பத்தியாளரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உப்புக்கு கூட இன்று 320 ரூபாய்க்கும் உப்பு இல்லாத சூழ்நிலையிலே எப்படி இந்த கருவாட்டினை செய்து சந்தையிலே விற்பனை செய்வது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. கடந்த காலங்கள் கூட உப்புக்கு தட்டுப்பாடு வந்தாலும் அதிகரிக்கப்பட்ட விலையிலே உப்பு கிடைக்கவில்லை. ஆனால் மட்டுப்படுத்தின விலையிலே உப்பு கிடைத்தது. ஆனால் இந்த அரசாங்கத்திலே அதிகூடிய சில்லறை விலையாக ஒரு கிலோ உப்பு 320 ரூபா. இதனால் எங்களுடைய கருவாடு செய்கின்ற தொழிலாளர்கள், மீனவர்கள் மீனை சந்தைப்படுத்துவதிலே பெரும் சிரமங்களை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த உப்பின் விலையை இந்த அரசாங்கம் உடனடியாக குறைக்க வேண்டும். இதனால் வடக்கு மாகாணம் மிகப்பெரிய பாதிப்பை, மீன்பிடி கிராமங்கள், கரையோர மக்கள் பாதிக்கப்படுகிறது. எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இந்த அரசாங்கம் வந்ததன் பின்பாடு மிகப்பெரிய சாதனையாக இலங்கையிலே உப்பின் விலை 320 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. எனவே இந்த மீனவர்களுடைய நலன் கருதி, இந்த கருவாட்டு உற்பத்தியாளருடைய நலன் கருதி இந்த உப்பின் விலையை குறைக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை நாங்கள் கோருவதோடு அதே